Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்ன நடந்துவிட்டது என்பதற்காக இவ்வளவு சோகமாக இருக்கிறாய். சோகமாக இருப்பதினால் என்ன ஆகப் போகிறது? உன் வாழ்வில் நீ எல்லா நிலையிலும் தைரியமாகத்தானே இருந்தாய். இப்பொழுது எதற்காக இவ்வளவு கவலைப்படுகிறாய்? இப்பொழுதுதானே கவலை, இதற்கும் பிறகு வாழ்க்கை இருக்கிறது அல்லவா? அப்பொழுது உன் வாழ்க்கை மாறலாம் அல்லவா? இப்பொழுது இவ்வளவு சோர்ந்து போய்விட்டால் யார் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவது? உன் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் என்னிடமிருந்து கிடைக்கும். ஆனால் இந்த விஷயத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டியது உன் கையில்தானே இருக்கிறது. புரிந்து கொள். வாழ்க்கையில் எதுவாயினும் அதை நாம் மாற்ற முடியும். மாற்ற முடியாது என்பது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நாம் தைரியமாக இருந்தால் அதை பெற்றுவிடலாம். நீ என்னுடைய குழந்தை. தைரியம் உனக்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் சில சமயங்கள் யாருடைய பேச்சாவது கேட்டு சோர்ந்து போய் விடுகிறாய். யாரும் உன்னை மனதை மாற்ற முடியாது. நீதான் தேவையில்லாமல் ஏதேதோ சிந்தனையை சிந்திக் கொண்டிருக்கிறாய். கவலைகள் வேண்டாம். அம்மா உனக்காக அனைத்துமாக இங்கு நான் இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. தைரியமாக நம்பிக்கையுடன் உன் வாழ்வில் எல்லா முயற்சிகளையும் எடு. சீக்கிரமாகவே அனைத்தும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய லட்சியங்கள் எல்லாமே படிப்படியாக உன் கைக்கு வந்து சேரும். இதுதான் வாழ்க்கை என்று நீயே சொல்லும் அளவுக்கு பல வித்தியாசமான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கும். தைரியமாக இருந்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வென்று வந்து விடலாம். உன்னிடம் சமாளிக்கும் தைரியமும் எல்லா முயற்சிகளை எடுக்கும் பக்குவமும் இருக்கிறது. ஆனால் நீ அமைதியாக இருந்து எல்லா விஷயத்தையும் செய்யும் முயற்சிகளை எடு. அதை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வது இந்த சாயாகவே இருப்பேன். உன்னுடைய கவலைகளையும் மறந்துவிட யாராவது உன் மனதை காயப்படுத்தியது போல் பேசினாலும் அதையெல்லாம் இந்த தருணத்தில் கொண்டு வராதே. உன்னுடைய எண்ணம் ஆனது எப்படி இருக்க வேண்டும்? யார் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் நீ செய்யும் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். கவலையில்லாமல் உனக்கு என்னவானாலும் உன் துணையும் உனக்கு துணையாக உன் சாயப்பாவும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.